ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? சஷ்டி விரதம் ஒரு வாரம் இருக்கலான்னு தான் நான் இப்போ ஒரு வாரம் இருந்துக்கிட்டு இருக்கேன். நேற்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஆல்ரெடி நான் 48 நாள் விரதம் மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கேன். அதோட இந்த சஷ்டியும் சேர்த்து இருந்துக்கலான்னு இருந்துக்கிட்டு இருக்கேன். எப்போவுமே தீபம் போடுறது 4:30க்கெலாம் தீபம் போட்டுருவேன், பிரம்ம முகூர்த்த தீபம். இன்றைக்கி வந்து 5:45 ஆகி போச்சு டைம். அபிஷேகமெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு ரொம்ப லேட்டாகி போச்சு. பால், விபூதி, தேன் இந்த 3 பொருள் வச்சு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் அபிஷேகம் நடந்துச்சு முருகருக்கெல்லாம். அபிஷேகமெல்லாம் முடிச்சுட்டு அந்த வேலில் வந்து நம்ம எலுமிச்சம்பழம் குத்திட்டு அதில் பூ வச்சு மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சுட்டு பார்க்குறப்ப அப்படியே கோவிலில் பார்க்குற மாதிரி ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கிற மாதிரி இருக்கும். பார்க்கவே ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மாதிரி தெரியும் எனக்கு பார்க்க. இந்த கலர் ஃபிஷ்ஷு வளர்க்குறதுக்கு வந்து தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவனுக்கு பிடிச்சதுனால தான் 2 டேங்கில் வச்சு வளர்த்திட்ருக்கான். இது வந்து குட்டி ஃபிஷ்ஷு குஞ்சில் வாங்கினது வந்து. அடுத்து மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் பெருசாகவே வாங்கினேன். வாங்குறப்பவேவும் பிதுக்கு மொச்சை பருப்பு குழம்பு தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பிதுக்கு மொச்சை பருப்பு குழம்பு வந்து நல்லா வாசமாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த பருப்பு கிடைக்கவே செய்யாது அவ்வளோவா, ரேராக தான் எங்கேயாவது ஒரு கடையில் கிடைக்கும். எனக்கு கிடச்சிச்சு, வாங்கினேன். நான் 2 வேளை சாப்பிடாம ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டு தான் விரதம் இருந்துக்கிட்டு இருக்கேன். மதியத்துக்கு மட்டும் சாப்பிடுவேன், காலையிலைக்கு நைட்டுக்கும் சாப்பிட மாட்டேன். என்ன குழம்பு வைக்கிறதுனே ஒரே குழப்பமாக இருந்துச்சு. அதனால் இந்த பிதுக்கு பருப்பு சாம்பார் மாதிரி வச்சு பீட்ரூட்டு கூட்டு வச்சுட்டேன். அந்த பீட்ரூட்டு கூட்டு வந்து நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சோம்பு போட்டு பூண்டு போட்டு அரைச்சி தேங்காவோடு சேர்த்து நம்ம பீட்ரூட்டு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காவெல்லாம் எனக்கு பத்தை போட்டு எடுத்து கொடுக்குறதுலாம் எங்கள் வீட்டுக்காரர் தான். எனக்கு தேங்காய் உடைக்கிறது இந்த பத்தை போடுறதுலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, எடுக்க கஷ்டமாக இருக்கும், அதனால் எடுக்க மாட்டேன். அவங்களே எடுத்து கொடுத்துருவாங்க. அதை நம்ம டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். 48 நாள் நம்ம எந்த ஒரு நான்வெஜ்ஜும் சமைக்காமல் நம்ம வீட்டில் இருக்க முடியாது. நம்ம வீட்டில் உள்ளவங்க நம்ம இருந்துருவோம், வீட்டில் உள்ளவங்க மற்றவங்களாம் சாப்பிட்டு தான் ஆகணும்னு நினப்பாங்க. ஆனாலுமே எங்கள் வீட்டுக்காரர் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே இருந்துட்டாங்க. இப்போ தீபாவளிங்கிறப்ப தீபாவளினா நான்வெஜ் இல்லாமல் தீபாவளியான்ற மாதிரி அவங்க கேட்க மாட்டாங்க சொன்னாலும். அதனால் அவங்களுக்கு சமைச்சு தான் ஆகணும். நம்ம வேணால் சாப்பிடாம இருந்துக்கிறணும். வீட்டில் சமைக்காமல் இருந்துட்டு திடீர்னு சமைக்கவா, அதுக்காக இத்தனை நாள் இருந்து இப்படி ஆகுதேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. வேறு வழி இல்லை, நம்ம இருக்கிற மாதிரி அவங்கள இருக்க சொல்லி எல்லாத்தையும் இருக்க சொல்லி நம்ம சொல்ல முடியாதுன்னு சமைச்சு கொடுத்துட்டேன். இப்போ தீபாவளி அன்றைக்கி நான்வெஜ்ஜு சமைச்சு மதிய சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு நம்ம அன்றைக்கி லக்ஷ்மி குபேரர் பூஜை வந்து தீபாவளி அன்றைக்கி கண்டிப்பாக பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அதை செய்கிறப்ப நம்ம நான்வெஜ்ஜு சமைச்சு சாப்பிட்டுட்டு வீடு இப்படி வச்சுட்டு எப்படி இந்த தீபம் போட முடியும்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் திரும்பியும் மாப்பு போட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி தீபம் போட்டு சாமி கும்பிட்டேன். ஆனாலுமே எனக்கு மனசே சரிப்படலை. இருந்தாலும் நம்ம இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் இப்படி நான்வெஜ்ஜை சமைச்சிட்டோமேன்னு மனசில் ஒரு மாதிரியாக தோணிகிட்டே தான் இருந்துச்சு. பிறவும் எல்லாமே நல்லதுக்குன்னே நினச்சிக்கோன்னு விட்டுட்டேன். நமக்காக ஒரு மாதம் வரைக்கும் சாப்பிடாம இருந்திருக்காங்களா, அதுவே பெருசு அப்படின்னு நினச்சி மனசை தேற்றிட்டேன். காலை டிஃபன் வந்து தேங்காய் சட்னி தோசையும் தான். சிம்பிளாக வைக்கிறதுனா எனக்கு ஈஸியாக இப்போ டக்குன்னு வைக்கிறதுனா தேங்காய் சட்னி தான் வச்சுக்குவேன் அப்பப்போ ஈஸியாக. பிரம்ம முகூர்த்த தீபம் போடுறதுனால 3 மணிக்கு எழுந்திருக்கேன், இல்லாட்டி 6 மணிக்கு எழுந்திருப்பேன். கரெக்டாக 6 மணிக்கு எழுந்திரிச்சிருவேன். எழுந்திரிச்சி சமைச்சு கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பி விடுவேன். காலை டிஃபனும் பீட்ரூட்டு கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். இந்த சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்குமே இந்த கூட்டு நல்லாயிருக்கும், பீட்ரூட்டு கூட்டு.
இப்போ தம்பியும் உங்கள் அப்பாவும் சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க. அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சுருக்கேன். மாவு ரெடி பண்ணணும், இட்லி மாவு. நான் இட்லி மாவு சேல் பண்ணுறதுனால எனக்கு வீட்டில் வேலை கரெக்டாக இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வீடியோ பார்க்குறவங்களுக்கு நன்றி. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.